யார் ஃபர்ஸ்ட் வந்தா இதுல?
அடுத்த நாலு பேர் கனிமொழி, ஜெயஸ்ரீ, காயத்ரி, செல்வி.
ஹலோ மக்களே, எல்லார் ஊர்லயும் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கான்னு சொல்லுங்க. எங்க ஊர்ல ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. நாங்க அத்தை ஊருக்கு வந்தோம்.
போறோம், இறக்கி விடுறான்றானா?
ரெடி ரெடி, அடுத்த நாலு பேர் சீக்கிரம்.
ஆ? ஆமா. ஓ ஏ போ பன்னீர்செல்வி.
காயத்ரி, ஜெயஸ்ரீ, கனிமொழி, இன்னொரு ஆள் யாரு?
ஆ போ அண்ணா அண்ணா இங்க. ஐயோ இன்னொரு ஏ ரவுண்ட்
செல்வி. அட செலக்ட் ஆயிட்டு வராம இருக்கிறாங்கப்பா, யார் அது? செல்வி.
நான் அங்க இருக்காங்க பாரு. வண்டி ஏ வண்டி ஏ அண்ணா விகாஸ் விகாஸ் வண்டி ஒண்ணு வாங்கி.
வண்டி வாங்கி கொடுத்து விகாஸ், விகாஸ் வண்டி வாங்கி கொடு. அந்த அக்கா இருக்காங்களே, அந்த அக்கா எங்க? அந்த அக்கா இருக்காங்க, அங்க இருக்காங்க பாரு, பூ வச்சிருக்காங்க பாரு, அந்த அக்கா வாங்கி கொடு. போ, அங்க நின்றுருக்காங்க பாரு, அங்க ரைட்ல இருக்காங்க பாரு, அட அங்க நின்றுருக்காங்க பாரு, பாரு பக்கத்துல என்ன போட்டிருக்காங்க.
எங்க அந்த
ஆ வாங்கி கொடு போ.
அவ எடுத்துக்குவா வண்டி, ஜம்முன்னு எடுத்துக்குவா.
ரெடியா?
விகாஸ்
இதுலயும் செலக்ஷன் தான், ஃபைனல் செலக்ஷன். ரெடியா? ரெடி? இருக்கிறது இருக்கடர். Three two one start.
மெதுவா மெதுவா பிரேக்
மெதுவா மெதுவா பிரேக் புடி.
நான் இழுக்கிற மாதிரி இப்ப டமா காமிக்கிற மாதிரி.
இவ ஸ்பீட் இவ ஸ்பீட் ரேஸ்.
டெமோனா வரும் செமையா ஓட்டுறாங்க பாரு ரைட்டு.
நீ உள்பா உள்பா நீ போய் டெட் லிஃப்ட் தான் பண்ணிட்டு இருக்க, அதனால உனக்கு புரியுது. யாரும் இழுக்க வேண்டாம், யார் வேணா இழுக்கலாம்.
என்னோட யூடியூப் சேனல் லைவ் போயிட்டு இருக்கு.
ஆ இவன் போய் டெட் லிஃப்ட் தான் ஒரு
ஒண்ணு கீழே வச்சாலும் பன்னீர் வந்துடும். ஒரு பைசா வருது, ஒரு நிமிஷம் கீழே வச்சாலும் பரவாயில்ல.
ஆமா
பன்னீர் போயிருச்சா? பன்னீர் முடிஞ்சு
ஓ
பன்னீர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
வச்சுட்டாங்க.
அது வச்சுட்டாங்க.
பன்னீர் third, பன்னீர் third, third third third.
Panneer third third Panneer third வச்சிருச்சு வச்சிருச்சு அவங்க கீழே வச்சுட்டு அவங்க
தேர்டு பிரைஸா? தேர்டு பிரைஸாடா? இதுல தேர்டு சொல்றியா? ஃபைனல்ல தேர்டா?
தேர்டு.
ரெண்டு தான் செலக்ட், ரெண்டு தான் செலக்ட் ஆகும்.
எல்லி ஒரு எல்லி ஒரு
இல்ல ஓ
எனக்கு தூக்கம் வருது.
Suvitha, Shalini, Kanimozhi, Gayathri. Final round. அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கான கட்ட வண்டி இழுக்கும் போட்டி.
ம் இப்ப எடுங்க.
எப்படி பாஸ் பண்றது?
இதில் தான் ஃபைனல்பா, இதுதான் ஃபைனல்.
யூடியூப் யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு.
பிரேக்கை பிடிக்குமா பிரேக்கை பிடிக்குமா அப்படின்னா பிரேக்கே பிடிக்க மாட்டேங்குது. பிரேக்கே கையில் வர மாட்டேங்குது.
இவர் வந்து எங்களோட அண்ணா வந்து கட்ட வண்டி இழுக்க போறாரு அடுத்தது.
ரெடியா?
எல்லாரும் என்கரேஜ் பண்ணிருங்க அண்ணாவை.
லைட் இருக்கு. ரெடியா? ಇನ್ನೊಂದ್ಸ ಮುಂದಗತಿ ಬರೀ ನಿಮ್ಮೂರಲ್ಲಿ ನೋಡಿ ಎಲ್ಲಿ ನಿಂದ ನೋಡಿ ಕೋಡ್ ಎಲ್ಲಿ ಅದ.
அதாவது நல்லா வீட்டு சாப்பாடு மூணு வேளைக்கு சாப்பிட்டு
ಹಾ, ಇನ್ನೊಂದ್ಸ ಮುಂದಗತಿ ಬರೀ.
இத பாரு எப்படி ஸ்லோ ஓட்டுறாங்க.
ஆ நாலு பேர் எப்படி காமிக்கிறது பாரு.
ಹಾ, ರೆಡಿಯಾ? Three two one start.
பார்த்து கற்றுக்கு, நாலு பேர் கற்றுக்கு பார்த்து ஹெவி காம்படிஷன் நாலு பேருமே. இன்னும் வண்டி வரமாட்டேங்குது இந்த பக்கம் இருந்து.
Ram Prashanth இதுல பிரைஸ்ல எழுதிக்கோ.
இந்நேரம் செல்வியா தான் இங்கே வந்திருப்பா. இந்த பக்கம் வந்துடுறா. இதெல்லாமே உனக்கு ஓன் வண்டி ரம்யா. ஓட்டி ஓட்டி ஓட்டி.
ம் ம்
கேமராமேன் ரவி அண்ணன் இல்லாத காரணத்தினால் யூடியூபில் சிறிது நேரம் லைவ் தாமதமாகிவிட்டது.
ஆ ஒன்றா ஓகே.
மூராளி பிரைஸ் அதப்ப ஓகாவரிய.
ரம்யா இந்த ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன்?
அது அவ்வளவுதான், மூணு பேர் பரிசு வந்துருச்சு பாருங்க.
சரி ஓகே, கால் வைப்பாங்க பக்கியில். கத்துக்குங்க பார்த்து ரெண்டு பேரும். நாய் வேறு கொடுக்க வருது. அவங்க செகண்டே இவங்க ஃபர்ஸ்ட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
காயத்ரி மூன்றாம் பரிசு.
மூணு பேர் வண்டி வண்டி இன்னொரு
அடுத்து
பாலப்பற்றி வரலாற்றில் முதல் முறையாக
இந்த சொல்லிடுறேன், நாளைக்கு
கட்ட வண்டி இழுக்கும் போட்டி நடைபெறுகிறது.
கட்ட வண்டி இழுக்கும் போட்டி.
நடை பெருட்டும்.
வண்டி தூக்கி வெளியே வண்டி வண்டி வண்டி
பெண்களை கட்ட வண்டி இழுக்க அனுமதிப்பீரா சொல்லுங்க.
டேய் இது டீம் டீமாக வச்சிருக்க கம்மு ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க.
ரெண்டு ரெண்டு பேர் வச்சாக்க இவனுங்க எல்லாரும் ஜிம்முக்கு போறாங்க, டப்பு டப்புன்னு இழுத்துருவானுங்க.
உனக்கு பிசிக்கல் ஒர்க்கே கிடையாது.
அதான் யான் பேச்சு என்ன கீழே இறங்கணும் நிக்கிறாருங்க
இப்பொழுது
செருப்பே போடல, எப்படி கீழே விடுவேன்?
என்னோட அண்ணாவும்
போட் மாட்டாமே ஸ்பீட் பிரேக்கர் ಹತ್ರ
என்னோட ஹஸ்பண்டும் என்னோட அண்ணாவும் வந்து கட்ட வண்டி இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்டு
பைக்ல.
முதலாவதாக ஆடி காட்டுபவர்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது.
இப்பொழுது எனது மனைவியின் ஆசைக்காக கட்ட வண்டியை இழுக்க போகும் எனது எனது கணவர்.
அண்ட் வந்து அவங்க ஏங்க செல்வி எங்க?
ತಲಿಗಡಿ ಈಗ ನೋಡಿಕಡಿ ಮಣಿಗಂಡನ ಆಡಿ ತೋರ್ಸದ ತಲಿಗಡಿಪ ತಲಿಗಡಿ ತಲಿಗಡಿಯ
வண்டி வருது பாருங்க.
ಎಲ್ಲಿ ಬೇಕಾದ್ರೆ ಇರ್ಬೋದು ಬೆಸೇಲ್ ಹೋಗೋರ್ದ ಕಣಕ್ಕೆ ಸ್ಪೀಡ್ ಬ್ರೇಕರ್ ವರೆಗೆ ಮಡನ
அண்ணா செல்வி பாப்பாவை எங்கண்ணா?
உள்ள உள்ள
வண்டிக்கு சேதாரமானால் ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் செலுத்த வேண்டும். இது டியூப்லெஸ் டயர் என்பதால் சிறிது விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ட்ரையல் குப்சாமி அண்ணன் ட்ரையல் செய்கிறார். போதும் போதும்.
ஏண்டா அவர் இருக்கிறாரு, நீ இழுக்க மாட்டீங்களா? ஆ? அவரோட அவரோட பாடியை பாரு, உன்னோட பாடியை பாரு, சொல்லு.
இழுக்கும் போதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
ஆ?
இது முதல் போட்டியாளராக விகாஸ் இழுப்பார்.
ம்.
அவளுக்கு செருப்பு செருப்பு ஷூ போட்டு விட்டுருந்தீங்கன்னா அவ பாரு இறங்கிருப்பான். எவ்வளோ டைம் சொல்றேன், ஒரு செருப்பு எடு ஷூ எடு.
முதலாவதாக அண்ணன் குப்புசாமி அண்ணன் ஓட்டுவார். டைமிங் நோட் ಮಾಡಿக்கிறியா?
இப்போ இறங்காத காரணமே செருப்பு ஷூ தான்.
வழியா?
டான்ஸ் ஆடுறோம்.
ஆ இல்ல இல்ல
ஒருத்தனே கஷ்டப்பட்டு
சீக்கிரம் சீக்கிரம் இழுக்கிறவங்க எல்லாம் வந்து நேம் கொடுங்கப்பா, டைம் ஆகுது.
அதான் ரெண்டு ரெண்டு பேர் பண்ணாதான் சீக்கிரமா முடியும்.
ஆ
யாராவது லைவ் எப்படி பாஸ் பண்றதுன்னு சொல்லுங்கப்பா.
பாஸ் பண்ண முடியாதா?
அங்க ஒரு ஃபேமிலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அவளுக்கு செருப்பு ஷூ போட்டிருந்தா அவ நேரத்துக்கு இப்படி உருண்டு விளையாடிருப்பான். என்ன ஏண்டி இருக்கிற அங்கே இருக்குது ஜோடிய.
ம்
நான்
கிரௌட் வந்து லைவ்
ரெடியா?
ம்
அங்க பாரு, அவரை பாரு, அவரை கவர் பண்ணு.
வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு போட்டியை பார்க்கறேன்.
பாஸ் தள்ளிக்கடிப்பா, தூக்கி கிட்டு விட்டாரு.
அண்ட் வந்து முதல் ஒரு வீர
ரெடியா? டைமர் ஓகேவா? ரெடி? தள்ளிக்கடியா சின்னஜனா.
மாட்டு வண்டி இழுக்கும்
Three two one start. Timing note ಮಾಡಿಕಡಿಯಾ? ಏ ರಿತೀಶ್, ಹಾ ಹಿಡ್ಕಡ. ಹಾ போது போது போது, அப்படியே தள்ளிட்டு வாங்கப்பா.
பாலப்பட்டி அப்படிங்கிற வில்லேஜ்னா பிரதர், பாலப்பட்டிங்கிற வில்லேஜ் பிரதர்.
அப்படியே எல்லாரும் பாய்ஸ் தள்ளிட்டு வாங்க ரிட்டர்ன். தப்த ಬರಿ ಬರಿ ಎಳತ್ಕಂಡ್ ಬರಿ. ಅಯ್ಯ ಅಳ್ಳಿದ್ದೆಲ್ಲ ಇಲ್ಲಣ್ಣ, ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಅಳ್ಳಿದ್ದೆಲ್ಲ ಇಲ್ಲ. ಎರಕಲನಾರು ಮೇಡನಾರು ನಾ ಬ್ಯಾಣ್ಣ ನಿಲ್ಸಕ್ಕುನ್ನಾರು ದಿತ್ತಿ ಅದೋಗ ಸ್ಪೀಡ್ ಬ್ರೇಕರ್ ಇಲ್ಲ.
ஆமா பிரதர்,
ಎಳತ್ಕಂಡ್ ಬರಿಯಾ. ಎಲ್ಲಾರಿಗೂ ಒಂದೇ ಮಾರ್ ರೂಲ್ಸ್.
எப்பவுமே வருஷா வருஷம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் பொங்கலுக்கு.
ನಾನು ಹಿಂದ್ಗಡೆ ಎಳೆಯವ್ರು ಮಟ್ಟ ಹಿಂದ್ಗತಿ ನಿಲ್ಲಿಪ್ಪ. ಇಲ್ಲ ಸೈಡ್ ನಿಂದ್ಕಡಿಯ ನೀನು.
விகாஸ் சார் ட்ரை பண்றாரு.
ಏ ಎಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿಲ್ಲ. ಅಣ್ಣ ಒಬ್ಬನೇ ಎತ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾನೆ ರಿತೀಶ್.
என்னோட கொழுந்தனாரே வந்து இழுக்க முடியாம இழுத்துட்டு வராங்க.
ಹಲೋ
பெண்களும் ஒரு வீர பெண்மணி என்று கருதி பெண்களையும்
எடுத்துட்டு வர்றியா?
ಹಲೋ ನವೀನ್
மாட்டு வண்டி இழுக்க கூப்பிடுவீர்களா?
நவீன் ஸ்பீட் பிரேக்கர் தாண்டಬೇಕಂತ ಹೇಳಿ ಬಿಡು. ஹலோ.
ಏ
நவீன், ஸ்பீட் பிரேக்கர் தாண்டಬೇಕಂತ ಹೇಳಿ ಬಿಡು நவீன்.
ம் எதுல?
ನಾ ಹೋಯ್ಕೆಟ್ ಬಂದ್ರೆ ಲೇಟ್ ಆಗ್ತದ. ಟಾಸ್ ಹಾಕಿ ಅವರೇ ಟಕ್ಕನ್ ಸೈಡ್ ಎತ್ಕಿಡ್ಬೇಕಂತ. ಟಾಸ್ ಲೂಸ್ ಆಯ್ರೆ ಅತ್ತಿ ನಿಂತ್ಕೊಡ್ಬೇಕು, ಓಕೆವಾ?
நான் மைக் டு சவுண்ட் கொஞ்சம் வைங்க. ஹலோ.
அடுத்து என்ன போட்டி வருதுன்னு பார்த்துட்டு அடுத்த லைவ்ல நான் வரேங்க. இன்னைக்கு டே ஃபுல்லா போட்டி அண்ட் வந்து யாருமே வீட்டுக்கே போக மாட்டாங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் பிரேக்கு.
நவீனா, நவீனா, ஸ்பீட் பிரேக்கர் தாண்டಬೇಕಂತ ಟೈರ್ ஸ்பீட் பிரேக்கர் மேலே ஏರ್ಬೇಕು.
அதனால வந்து நெக்ஸ்ட் லைவ்ல வந்து அடுத்த போட்டியோட இதை போடுறேன்.